ஹாய், ஹலோ, வணக்கம் அனைவருக்கும். என்னோட பேர் ராஜா. நான் திருநெல்வேலி பகுதியிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ வாயில உங்க எல்லாரும் சந்திக்கிறதுல வந்து மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து இந்தியாவில் நிறைய நபருடைய ஒரு ஆரோக்கியம் அப்படிங்கிறத பாதுகாத்த ஒரு ப்ராடக்ட்டை பற்றி இன்னைக்கு பேச போகிறோம். பாதுகாத்த ப்ராடக்ட் சொல்லலாம். பாதுகாத்துட்டு இருக்கக்கூடிய ப்ராடக்ட் இனி வரக்கூடிய காலங்களில் கூட நிறைய பேருடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்க போகிற ஒரு அற்புதமான ப்ராடக்ட்டை பற்றி தான் பேச போகிறோம். இந்த ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, அன்னைக்கு மைலப்ஸ்டைல் மார்க்கெட்டிங் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் இருக்கக்கூடிய ஆன் அண்ட் ஆன் பிராண்ட்ல இருக்கக்கூடிய 9E5 அப்படிங்கிறது ஸ்க்ரீனில் தெரியுதுல, இதை பற்றி தான் இன்னைக்கு நாம பேச போகிறோம். 9E5 9E5 அப்படின்னு என்னென்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, இன்னைக்கு 9 லட்சம் அப்படிங்கிறதா ஷார்ட்டாக 9E5 அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. என்னது 9 லட்சம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்ம மனுஷ உடம்புக்கு தேவையான ஒராக் வேல்யூ அதுதான் வந்து 9 லட்சம் ஒராக் வேல்யூ இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒராக் வேல்யூனா என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஆக்சிஜன் ரேடிக்கல் அப்சார்ப்ஷன் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் அளவை, நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புக்கும் தேவையான ஆக்சிஜன் லெவலை கரெக்டாக கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு தேவையான ஒரு அளவு தான் அந்த ஒராக் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்னைக்கு லேப்ல ரிசர்ச் பண்ணதுல அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நார்மலா ஒரு மனுஷ உடலுக்கு 3000ல இருந்து 5500 அளவு அந்த ஆக்சிஜன் லெவல், அதாவது ஒராக் வேல்யூ இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஹெல்த்தியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து அந்த ஒராக் வேல்யூ அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது. நாம ரெகுலரா எடுத்துக்கக்கூடிய சாப்பாட்டுல இருந்து இது கிடைக்குதா அப்படின்னா அது வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். அதுக்காக தான் நிறைய சப்ளிமெண்டரி ஃபுட் அந்த மாதிரிலாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய 9E5 அப்படிங்கிறதுல 9 லட்சம் ஒராக் வேல்யூ இருக்கு அப்படிங்கிறத அமெரிக்கால இருக்கக்கூடிய ப்ரூன்ஸ்விக் லேப் அப்படிங்கிற லேப்ல செக் பண்ணி சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க. எதனால இதுல 9 லட்சம் ஒராக் வேல்யூ இருக்க முடிஞ்சது அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா, இன்னைக்கு வந்து ஒவ்வொரு பழங்கள்ல வந்து ஒவ்வொரு விதமான ஒராக் வேல்யூ இருக்குன்னு சொல்லுவாங்க. உலகத்திலேயே அதிக ஒராக் வேல்யூ எதாவது இருக்குன்னு பாத்துக்கிட்டோம் அப்படின்னா பெரிய ஐட்டம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது எடுத்துக்காட்டுக்கு ஸ்ட்ராபெரிங்கிற ஒரு பழத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் ஸ்ட்ராபெரியில 1500க்கும் மேற்பட்ட ஒராக் வேல்யூ இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நாம சொல்லக்கூடிய அந்த 9E5ல எந்த மாதிரி இன்கிரீடியன்ஸ் இருக்குன்னு பாத்துக்கிட்டோம்னா, கிட்டத்தட்ட 13ல இருந்து 14 வகையான செரி பெரி பழங்கள்ல இருந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அதாவது ஸ்ட்ராபெரி, அக்காய் பெரி, நோனி பெரி, ராஸ்பெரி, அது மட்டும் இல்லாம இன்னும் பலதரப்பட்ட ஸ்ட்ராபெரி பழங்கள், செரி பெரி பழங்கள் மூலமா இதை தயாரிச்சிருக்காங்க. ஸோ இது எந்த மாதிரி இருக்கும்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு லிக்யூட் டைப்ல தான் இருக்கும். அதை சேஷேவா கொடுத்துருப்பாங்க. 30 சேஷே அதுல இருக்கும். சரி, இதை யூஸ் பண்றதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்? இன்னைக்கு நமக்கு நார்மலா ஒரு உடம்பு ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னா தேவையான ஒராக் வேல்யூ கிடைக்கும் அப்படிங்கிறது ஆல்ரெடி சொல்லியாச்சு. அது மட்டும் இல்லாம சில பேருக்கு இருக்கக்கூடிய ரத்த கொதிப்பு, அதாவது ப்ரெஷர் சொல்லுவாங்க, அந்த ப்ரெஷரை நார்மலா வச்சுக்கிறதுக்கு இது உதவுது. அது மட்டும் இல்லாம உடம்புக்கு தேவையான நல்ல செல்களை புதுப்பிச்சு கொடுக்கறதுக்கு இந்த ப்ராடக்ட் யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாம இதை ரெகுலரா எடுக்கும்போது தோல் சுருக்கம் அப்படிங்கிறது வந்து நிறைய நபர்களுக்கு வந்து ஒரு வயதான தோற்றத்தை கொடுக்கும். இது ரெகுலரா எடுக்கும்போது இந்த தோல் சுருக்கம் அப்படிங்கறத சரி பண்ணுது. அது மட்டும் இல்லாம உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் லெவலை கரெக்டா கொடுக்கறதுனால நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஒரு உறுப்புகள் வந்து பாதிக்கப்படாம பாதுகாக்குது. ஸோ அதனுடைய உறுப்புகளுடைய செயலாக்கம் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு சீக்கிரமே வயதான ஆகக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது இல்லாம பாதுகாத்துக்கிறதுக்கு ரொம்பவே உதவுது. அது மட்டும் இல்லாம கேன்சர் செல்களை வந்து உருவாக்காம தடுக்கிறதுக்கும் இது பயன்படுது. கேன்சர் வந்த நபர்கள் இதை எடுக்கும்போது அந்த கேன்சர் செல் பரவாம இருக்கிறதுக்கும் இது நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம பக்கவாதம், ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லுவாங்க, பக்கவாதம் வந்த நபர்கள் இதை எடுக்கும்போது இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்றதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாம என்னுடைய பாடி ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இதை ரெகுலரா எடுத்துக்கும் போது அவங்களோட உடம்பு வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துட்டு இருக்குது. சரி, அதை எப்படி யூஸ் பண்ணணும், யாரெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, இன்னைக்கு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் யார் வேணாலும் இதை எடுத்துக்கலாம். இதை சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி, காலையும் மாலையும் சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல ஒரு 200 ml வாட்டர்ல இதை மிக்ஸ் பண்ணி நாம எடுத்துக்கலாம். இதை ரெகுலரா அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நம்மளோட உடம்புல உள்ள ஆக்சிஜன் லெவல் வந்து சமச்சீரா வச்சுக்கிறதுக்கு இது உதவுது. வெறும் வாட்டர் தான் எடுத்துக்கணும் அப்படின்னா சில பேர் குளிர் ஒத்துக்காதுன்னு நினைக்கக்கூடிய நபர்கள் ஹாட் வாட்டர்லையும் இதை எடுத்துக்கலாம். எந்த மாதிரி வேணாலும் இதை நம்ம எடுத்துக்கலாம். இதை ஒரு நபர் ரெகுலரா தன்னுடைய லைஃப்ல எடுத்துக்கும் போது, ஏன்னா இது வந்து ஒரு மெடிசினோ இல்லை ஒரு ட்ரக் அண்டர்லயோ இது வராது, full and full supplementary food தான். ஸோ யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய நபர் தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாம நார்மலா யார் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த ப்ராடக்டை ஒரு நபர் தொடர்ந்து எடுக்கும் போது ஒரு நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வாழ முடியும் அப்படிங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஸோ இந்த ப்ராடக்டை நாம மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களும் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களையும் எடுக்க வைக்கிறதன் மூலமா ஒரு நோய் இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்க முடியும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த வீடியோ வந்து இன்னைக்கு மெயினாக நம்ம போஸ்ட் பண்ணோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லா நபர்களுக்கும் தெரிவிக்கிறது ஒன்னே ஒன்று தான், இந்த ப்ராடக்ட்டை வந்து மனப்பூர்வமாக எடுத்து யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணக்கூடிய எல்லாருடைய ஹெல்த்தும் வந்து பெரிய லெவலில் இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கமே. வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.